காலையில் எந்திரிக்க லேட் ஆனாலும் இந்த மாதிரி ஒரு சட்னியை ரொம்ப சிம்பிளாகவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ நார்மலாக வந்து நம்ம செய்யக்கூடிய சட்னி மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரென்ஸாக இருக்குங்க. இது பெங்களூரில் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு சட்னின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி கடாய் வச்சுருக்கேங்க அடுப்பில். அது நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நல்லா பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை நல்லா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாவை சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. இது கூடவே அஞ்சாறு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் போல் புளி. ஸோ எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ஸோ வெங்காயம் ரொம்ப சுருண்டு வதங்கி வரணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலே போதுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்தளவு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா போதும். இப்போ இது நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க தாங்க போகிறோம். ஸோ இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம் ஒன்றாவே. இப்போ இது கூட வந்து ரெண்டு முக்கியமான பொருட்கள் சேர்த்துக்க போகிறோம். ஸோ சட்னி இல்லையா, அதனால் கொஞ்சம் வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்தோமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு கொஞ்சம் போல் தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பராக அரைச்சாச்சுங்க. இப்போ இதை பவுலில் ஆட் பண்ணி இந்த சட்னிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ, இது வந்து தண்ணி சட்னியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம ஆட் பண்ணிட்டோன்னா சட்னி அட்டகாசமாக ரெடி ஆகிடுங்க. ஸோ கடுகு கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக ஆட் பண்ணியாச்சு. நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பர் சாஃப்டான இட்லியோட நம்ம இந்த சட்னியை நல்லா தண்ணியாக நல்லா தாராளமாக போட்டு வச்சு சாப்பிட்டோன்னா அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ பெங்களூரில் வந்து இது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் போடக்கூடிய ஒரு தண்ணி சட்னிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம Ayaz Simple Kitchen-ஐ சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.